ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தில் இந்த நடைமுறை வேத பாடத்திற்கு வந்திருக்கிற உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். நாம் ஒரு சில வினாடிகள் தேவனை ஆராதித்துவிட்டு இந்த வேத பாடத்திற்குள்ளாக கடந்து செல்வோம். அப்பா பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம், இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம், பரிசுத்த ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம், சேனைகளின் கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம், ஜீவனுள்ள தேவனே, ஒருவராய் சாவாமை உள்ளவரே, நாம் ஒருவரே ஞானம் உள்ளவரே, பரிசுத்தரே, சத்தியம் உள்ளவரே, உம்மை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா. உம்மை உயர்த்துகிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் அப்பா. பிதாவே, நாங்கள் உம்மை அறிவதற்கான ஞானத்தையும் தெளிவையும் அளிக்கிற ஆவியை எங்களுக்கு தாங்கப்பா. ஓ, நீர் எங்களை அழைச்சிருக்கிறதுனால எங்களுக்கு உண்டாயிருக்கிற நம்பிக்கை இன்னதென்றும் பரிசுத்தவான்களாகிய எங்களிடத்துல ஆண்டவரே உமக்கு உண்டாயிருக்கிற சுதந்திரத்தினுடைய மகிமையின் ஐஸ்வர்யம் என்னவென்றும் அறியும்படிக்கும், ஓ நீர் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பி அவரிடத்தில் நடப்பித்த உமது பலத்த சத்துவத்தின் வல்லமைப்படி விசுவாசிக்கிறவர்களாய் எங்களிடத்திலே காண்பிக்கும் உம்முடைய வல்லமையின் மகா மேன்மையான மகத்துவம் இன்னதென்றும் அறியும்படிக்கும் எங்களுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை தந்தருள வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறோம். ஹல்லேலூயா. ஓ ராபா பாபா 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 ராஜா உம் பிரசன்னம் போதுமையா, போதும் எனக்கு போதுமையா. ராஜா உம் பிரசன்னம் போதுமையா, எப்போதும் எனக்கு போதுமையா. பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம், ஆஹா பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம். இன்னும் உம்மை அறியணுமே, இன்னும் உம்மை அறியணுமே, இன்னும் கிட்டி சேரணுமே, இன்னும் கிட்டி சேரணுமே. பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம், பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம். கரம் பிடித்த நாயகனே, கரம் பிடித்த நாயகனே, கைவிடாத தூயவரே, கைவிடாத தூயவரே. பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம், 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 தேவ பிரசன்னம். Oh, hallelujah, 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 ஆமென். உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் பிதாவே. நாங்கள் உம்மை அறிந்து கொள்ளக்கூடிய கிருபை தாரும். நீர் யார் என்பதை புரிந்து கொண்டு தெரிந்து கொண்டு, ஓ பா, நாங்கள் அதன்படி வாழ்ந்து, ஓ ரீ பா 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 ஷேக்கே, எங்கள் ஓட்டத்தை ஜெயத்தோடு முடிக்கவும் ஆண்டவரே, உமக்காக திரள் கூட்ட ஜனங்களை ஆதாயப்படுத்தவும் பரிசுத்த ஆவியானவர் எங்களை பலப்படுத்துங்க, கிருபை செய்யுங்க. ஆவியானவரே, இந்த வேலையை நீங்க நடத்துங்க. அப்பா, உங்களுடைய வேதத்தில் உள்ள அதிசயங்களை நாங்கள் பார்க்கும்படிக்கு எங்கள் கண்களை திறந்தருளும், ஆளுகை செய்யுங்க, பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஸோ இந்த நாளின் வேத பாட தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேவனுடைய மகிமை காண்பது எப்படி, அல்லது தேவனை காண்பது எப்படி அப்படின்றத நம்ம இந்த நாள்ல பார்க்க போறோம். ஒரே ஒரு நிமிஷம். என்னோடு கூட சேர்ந்து திருப்பிக் கொள்ளுங்கள். 2 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 4ஆம் அதிகாரம், இது ரெண்டையும் நம்ம பார்க்க போறோம். இதுல ரெண்டாவது வசனத்திலிருந்து, 2 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 2வது வசனத்திலிருந்து அப்படியே நம்ம வாசிக்கலாம். இங்க இந்த 3ஆம் அதிகாரம் வந்து எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு அதிகாரம், ரொம்ப பிடிச்ச ஒரு அதிகாரம், ரொம்ப ஃபேவரட்டான அதிகாரம். ஏன் அப்படின்னா, இங்க பழைய ஏற்பாட்டுக்கும் புதிய ஏற்பாட்டுக்கும் உள்ள வேறுபாடுகளை பவுல் வந்து விளக்கி எழுதுகிறார். மோசேயின் ஊழியத்திற்கும் இயேசு கிறிஸ்துவினால் உண்டான ஊழியத்திற்கும் உள்ள வித்தியாசத்தை எழுதுகிறார். சரிங்களா?
ஓகே, இப்போ ரெண்டாவது வசனத்தை வந்து வாசிக்கிறேன். 2 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 2வது வசனத்திலிருந்து கவனிச்சுக்கோங்க. எங்கள் இருதயங்களில் எழுதப்பட்டும் சகல மனுஷராலும் அறிந்து வாசிக்கப்பட்டும் இருக்கிற எங்கள் நிருபம் நீங்கள் தானே. ஏனெனில் நீங்கள் எங்கள் ஊழியத்தினால் உண்டாகிய கிறிஸ்துவின் நிருபமாயிருக்கிறீர்கள் என்று வெளியரங்கமாயிருக்கிறது. அது மையினால் அல்ல, ஜீவனுள்ள தேவனுடைய ஆவியினாலும் கற்பலகைகளில் அல்ல, இருதயங்களாகிய சதையான பலகைகளிலேயும் எழுதப்பட்டிருக்கிறது. ஓகே, பவுல் கொரிந்து சபை மக்களை பார்த்து சொல்றாரு, நீங்கள் தான் எங்களுடைய ஊழியத்தின் நிருபம். அப்படின்னு என்னன்னா, எங்களுடைய ஊழியத்துல இப்ப நாங்க ஒரு நிருபம் எழுதுனா அந்த நிருபத்துல என்னென்னவெல்லாம் எழுதுவோமோ அதையெல்லாம் வெளிப்படுத்தக்கூடிய செயல்களில் வெளிப்படுத்தக்கூடிய, நாங்கள் பேசுறதையும் நாங்கள் போதிக்கிறதையும் செயல்கள்ல வெளிப்படுத்தக்கூடிய மக்களாய் கொரிந்து மக்கள் நீங்க இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி பவுல் வந்து அவங்களை பாராட்டுகிறார். ஓகே, அப்படி சொல்லிட்டு அவர் சொல்றாரு, அந்த நிருபம் நான் எழுதுற நிருபம் மையினால் எழுதப்பட்டது, ஆனா நீங்க ஜீவனுள்ள தேவனுடைய ஆவியினால் ஏற்படுத்தப்பட்ட நிருபமா இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி பவுல் அவர்களை பாராட்டுகிறார். Okay, right. நான்காவது வசனத்துக்கு வருவோம். நாங்கள் தேவனுக்கு முன்பாக கிறிஸ்துவின் மூலமா இப்படிப்பட்ட நம்பிக்கையை கொண்டிருக்கிறோம். நாங்க என்ன நம்புறோம் அப்படின்னா, நாங்க உங்களுக்கு வந்து நீங்க ஏதோ நல்லது செய்யணும்னு நாங்க உங்களுக்கு லெட்டர் அனுப்புறதுக்கும், நீங்க எங்களுக்கு நல்லது செய்யறதுக்கு உங்ககிட்ட இருந்து லெட்டரை வாங்குறதுக்கு கொடுக்கறதுக்கு இதுக்கெல்லாம் எங்களுக்கு விருப்பம் இல்லை. நீங்களே எங்களுடைய நிருபம். நாங்க எழுதுற லெட்டரை விட முக்கியமானது என்னன்னா, நீங்க எங்களுடைய நிருபங்களா இருக்கிறீர்கள். அந்த நிருபம் கிறிஸ்துவின் நிருபம் அப்படின்னு சொல்லி, கிறிஸ்துவினால் உண்டான எங்களுடைய நிருபம் அப்படின்னு சொல்லி இந்த உலகம் முழுவதுக்கும் தெரிகிறது அப்படின்னு சொல்லி இங்க பவுல் வந்து சொல்லுகிறார். சரி, ஓகே. இதையெல்லாம் சொல்றதுக்கு ஐந்தாவது வசனம், எங்களால் ஏதாகிலும் ஆகும் என்பது போல ஒன்றை யோசிக்கிறதற்கு, நீங்க எங்களுடைய நிருபம் அப்படின்னு சொல்றதுக்கு, அதை யோசிக்கிறதுக்கு கூட நாங்கள் எங்களாலே தகுதியானவர்கள் அல்ல, எங்களுடைய தகுதி தேவனால் உண்டாயிருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. இப்போ நீங்க தான் எங்களுடைய நிருபம் அப்படின்னா அந்த அளவுக்கு நீங்க தகுதியா இருக்கிறீங்க, உங்களுடைய வாழ்க்கை மாறி இருக்கிறது அப்படின்னா, நாங்க வந்து ஏதோ ஊழியம் செஞ்சதுனால அல்ல, எங்களுடைய தகுதி தேவனால் உண்டாயிருக்கிறது. கொரிந்து மக்களே, நாங்க ஏதோ முயற்சி செஞ்சதுனால உங்க வாழ்க்கை மாறல, தேவன் எங்கள் மூலமாய் கிரியை செஞ்சதுனால உங்க வாழ்க்கை மாறி இருக்கு அப்படின்னு சொல்லி பவுல் சொல்லுகிறார். Okay, right.
எங்களுடைய தகுதி தேவனால் உண்டாயிருக்கிறது. ஓகே, எதற்கு உண்டாயிருக்கிறது அந்த தகுதி அப்படின்னா 6வது வசனத்தை கவனிங்க. புது உடன்படிக்கையின் ஊழியக்காரராய் இருக்கும்படி அவரே எங்களை தகுதி உள்ளவர்களாக்கினார். அந்த உடன்படிக்கை எழுத்திற்குரியதாயிராமல் ஆவிக்குரியதா இருக்கிறது. எழுத்து கொல்லுகிறது, ஆவியோ உயிர்ப்பிக்கிறது. Okay, right. புது உடன்படிக்கை அப்படின்னு பவுல் சொன்னாலே நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். அந்த இடத்துல பவுல் அதோடு நிறுத்த மாட்டாரு, அவர் பழைய உடன்படிக்கையை பத்தி பேசுவார். சரி, பழைய உடன்படிக்கை ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினால் உண்டானது, புது உடன்படிக்கை ஆட்டுக்குட்டியானவரின் ரத்தத்தினால் உண்டானது. சரி, அங்க பஸ்கா ஆட்டுக்குட்டி, இங்க புதிய உடன்படிக்கை கிறிஸ்துவாகிய பஸ்கா நமக்காக அடிக்கப்பட்டிருக்கிறார். சரி, அங்க எப்படிப்பட்ட ஊழியம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பவுல் இங்க சொல்லிட்டே வர்றாரு. நல்லா கவனிங்க. அது எழுத்திற்குரிய ஊழியமா இருந்தது. ஏன் அப்படின்னா மோசே நிறைய கற்பனைகளை பிரமாணங்களை தேவன்கிட்ட கேட்டு எழுத வேண்டியதா இருந்துச்சு. ஆனா அந்த எழுத்துக்குரிய ஊழியம் என்ன பண்ணுச்சு? கொல்லுகிறதா இருக்கிறது. எழுத்து கொல்லுகிறது, ஆவியோ உயிர்ப்பிக்கிறது. ஓகே, அந்த எழுத்திற்குரிய பழைய உடன்படிக்கை மோசே மூலமா வந்த அந்த பழைய உடன்படிக்கை ஜனங்களை கொன்று குவித்தது, ஆனா ஆவியோ உயிர்ப்பிக்குது அப்படின்னு சொல்றாரு. அப்ப பவுல் இங்க என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, புதிய ஏற்பாட்டின் ஊழியம் எவ்வளவு மகிமை உள்ளது அப்படின்னு சொல்லி சொல்ல வருகிறார். அதை அப்படி நம்ம வரிசையா பார்த்துக்கிட்டே வருவோம். சரி, அப்போ நீங்க 7வது வசனத்துக்கு வாங்க. எழுத்துக்களினால் எழுதப்பட்டு கற்களில் பதிந்திருந்த மரணத்துக்கு ஏதுவான ஊழியத்தை செய்த மோசேயினுடைய முகத்திலே மகிமை பிரகாசம் உண்டானபடியால் இஸ்ரவேல் புத்திரர் அவன் முகத்தை நோக்கி பார்க்க கூடாதிருந்தார்களே. ரைட், நல்லா கவனிங்க. எழுத்துக்களினால் எழுதப்பட்டு கற்களில் பதிந்திருந்த மரணத்துக்கு ஏதுவான ஊழியத்தை செய்த மோசே. அப்ப நல்லா கவனிங்க, பழைய ஏற்பாட்டு கற்பனைகள் 613 இருந்தாலும் மெயினா முக்கியமா இருக்கக்கூடிய கற்பனைகள் 10 கற்பனைகள். சரிங்களா? அது எப்படி எழுதப்பட்டிருந்தது? எழுத்துக்களினால் எழுதப்பட்டு கற்களில் பதிந்திருந்தது. அதை கடைபிடிக்க முடியாம ஜனங்க என்ன பண்ணாங்க? பாவம் செஞ்சு பாவம் செஞ்சு பாவம் செஞ்சு செத்துக்கிட்டே இருந்தாங்க. அதான் வசனம் சொல்லுது, அந்த மோசே செய்த ஊழியம் எழுத்துக்களினால் எழுதப்பட்டு கற்களில் பதிந்திருந்த அந்த கற்பனைகளை பெற்றுக்கொண்டு மோசே செய்த ஊழியம் மரணத்துக்கு ஏதுவான ஊழியம். ஏன்னா 10 கற்பனைகளையும் அது கூட சேர்ந்து மொத்தமா எல்லாமே 613 கற்பனைகளையும் ஜனங்களால நிறைவேற்ற முடியாம ஜனங்கள் ஆக்கினை தீர்ப்புக்குள்ளாக செத்துக்கிட்டே இருந்தாங்க. அப்போ அந்த ஊழியத்தை பத்தி பவுல் சொல்றாரு, அது மரணத்துக்கு ஏதுவான ஊழியம். ஆனா அந்த ஊழியத்தை செஞ்ச மோசே மலைக்கு போயிட்டு வந்தப்போ அவருடைய முகத்துல என்ன உண்டாயிருந்துச்சு? மகிமை பிரகாசம் உண்டாயிருந்துச்சு.
அந்த மகிமைய இஸ்ரவேல் புத்திரர் அவன் முகத்தை நோக்கி பார்க்க கூடாது இருந்தாங்களே, அவங்களால பார்க்க முடியல அப்படின்றார். அப்போ அதை சொல்லிட்டு இப்போ உடனே புது உடன்படிக்கைக்கு வர்றாரு. 8வது வசனத்தை பாருங்க. ஒழிந்து போகிற மகிமையுடைய அந்த ஊழியம் அப்படிப்பட்ட மகிமை உள்ளதா இருந்தால் ஆவிக்குரிய ஊழியம் எவ்வளவு அதிக மகிமை உள்ளதா இருக்கும். சரி, நல்லா கவனிங்க. மோசேயினுடைய மகிமை ஒழிந்து போகிற மகிமை. அவர் மலைக்கு போனா முகம் பிரகாசிக்கும், ஆசரிப்பு கூடாரத்துக்குள்ள போனா முகம் பிரகாசிக்கும், அவருக்கு மேல மேகம் இறங்குச்சுன்னா முகம் பிரகாசிக்கும். ஆனா அது அடுத்த நாளோ அல்ல அடுத்த வாரமோ அடுத்த மாசமோ தொடருமா அப்படின்னு கேட்டா கிடையாது. அந்த ஒளிந்து போகிற மகிமையுடைய மோசே செஞ்சது கொல்லுகிற ஊழியம், சரிங்களா? ஆனா அதுக்கே அவ்வளவு பயங்கரமான ஒரு மகிமை இருந்துச்சு. அதை ஜனங்க பார்க்க முடியாம என்ன பண்ணிட்டாங்க, முக்காடு போட்டுக்கிட்டாங்க இஸ்ரேல் மக்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ இந்த புதிய ஏற்பாட்டின் ஊழியம் நிலைத்து நிற்கக்கூடிய மகிமை உடையது. இந்த ஊழியம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பவுல் சொல்லுகிறார், சரிங்களா? அப்போ ஒளிஞ்சு போற ஊழியமே, அது ஜனங்களை கொல்லக்கூடிய அந்த சரீர பிரகாரமாய் மோசே செஞ்ச ஊழியமே அவ்வளவு மகிமையா இருந்துச்சுன்னா, இங்க நம்ம செய்யக்கூடிய ஆவிக்குரிய ஊழியம் எவ்வளவு மகிமையா இருக்கும்னு சொல்றாரு. சோ ஃபர்ஸ்ட் பழைய ஏற்பாட்டு ஊழியம் ஒளிந்து போகிற மகிமை உடையது, இது ஆவிக்குரிய ஊழியம். ஓகே, 9வது வசனத்துல இருந்து பார்க்கலாம். இரண்டு உடன்படிக்கைக்குள்ள வேறுபாடுகள். பழைய ஏற்பாட்டு ஊழியம், பழைய ஏற்பாட்டு 10 கற்பனைகளுக்கு உட்பட்ட ஊழியம், ஆக்கினை தீர்ப்பு கொடுக்கும் ஊழியம். அதை பத்தி என்ன சொல்றாரு? ஆக்கினை தீர்ப்பு கொடுக்கும் ஊழியம் மகிமை உள்ளதா இருந்தால் நீதியை கொடுக்கும் ஊழியம் அதிக மகிமை உள்ளதாய் இருக்குமே. இப்படியாக மகிமைப்பட்டிருந்த அந்த ஊழியம் இந்த ஊழியத்திற்கு உண்டாயிருக்கிற சிறந்த மகிமைக்கு முன்பாக மகிமைப்பட்டதல்ல. சோ அப்ப நல்லா நம்ம கவனிக்கணும். அந்த ஊழியம் பயங்கரமா இருந்துச்சு, மகிமையா இருந்துச்சு, 10 வாதைகள் வந்துச்சு, எவ்வளவோ அதிசயங்கள் வனாந்திரத்துல நடந்துச்சு. அப்போ ஒளிஞ்சு போற ஆக்கினை தீர்ப்பு, ஜனங்களை கொன்று குவிக்கிற அந்த ஊழியம் அவ்வளவு மகிமை உள்ளதா இருந்தா நீதியை கொடுக்கிற ஊழியம் எவ்வளவு மகிமை உள்ளதா இருக்கும். ஏன் இத பவுல் சொல்றாருன்னா, நியாயப்பிரமாணத்தை கடைபிடிக்க முடியாம ஜனங்கள் வனாந்தரத்துல லட்சக்கணக்கான மக்கள், 23,000 பேர், லட்சக்கணக்கானோர் அப்படின்னு சொல்லி கணக்கில்லாம மடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் இங்க எண்ணாகமம் 14ஆம் அதிகாரத்துல பார்க்கும்போது முதல் தலைமுறை மக்கள் எல்லாருமே கிட்டத்தட்ட 32 லட்சம் பேர்ல கிட்டத்தட்ட ஏகப்பட்ட ஜனங்கள் மடிந்து செத்து போகிறார்கள். அப்போ அந்த ஊழியத்துக்கு பேரு ஆக்கினை தீர்ப்பு கொடுக்கும் ஊழியம். இது புதிய ஏற்பாட்டு ஊழியம், நீதியை கொடுக்கும் ஊழியம். 10 கற்பனைகளினால் எழுத்துல எழுதப்பட்டு கல்லுல பதிஞ்சிருந்த அந்த கற்பனைகள்னால 10 கற்பனைகளுக்கு உட்பட்டு செஞ்ச ஊழியம் எப்படிப்பட்ட ஊழியம்னா ஜனங்களை கொல்லுகிற ஊழியம். ஆனா இங்க ஆவியானவர் மூலமா செய்யற ஊழியம் எப்படிப்பட்ட ஊழியம்னா ஜனங்களுடைய வாழ்க்கையை பரிசுத்தமாக்குகின்ற நீதியை கொடுக்குகின்ற ஊழியமாய் இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஓகே, 10வது வசனம், இப்படியாக மகிமைப்பட்டிருந்த அந்த ஊழியம், மோசே செஞ்ச ஊழியம், இந்த ஊழியத்திற்கு உண்டாயிருக்கிற புதிய ஏற்பாட்டு காலத்துல நமக்கு உண்டாயிருக்கிற சிறந்த மகிமைக்கு முன்பாக அந்த பழைய ஏற்பாட்டு ஊழியம் மகிமைப்பட்டது அல்ல அப்படின்றாரு. அப்ப நல்லா புரிஞ்சுக்கோங்க, இன்னைக்கு நிறைய பேர் இந்த ஹீப்ரு ரூட்ஸ் அப்படின்னு எபிரேய கலாச்சாரத்தை பின்பற்றுகிறவர்கள், எபிரேய நியாயப்பிரமாணங்களை மோசே மூலமாக உண்டான தேவன் கொடுத்ததா இருந்தாலும் தேவனாகிய கர்த்தரே மோசேயின் நியாயப்பிரமாணம் என்று சொல்லி இருக்கிற அந்த பிரமாணங்களை நோக்கி போயிட்டு இருக்கிற நிறைய பேர் உருவாயிட்டு இருக்கிறாங்க. சோ நல்லா கவனிங்க. அப்போ அதை பத்தி வசனம் என்ன சொல்லுது? 11வது வசனம், அன்றியும் ஒளிந்து போவதே மகிமை உள்ளதா இருந்ததானால், அதாவது 10 கற்பனைகளுக்கு உட்பட்டு அந்த நியாயப்பிரமாணத்தின்படி ஜனங்களை வழி நடத்தின மோசே முகத்துல ஒரு இந்த மகிமை, ஒளிந்து போகிற மகிமை, அதுக்கே அவ்வளவு மகிமை அப்படின்னா நம்ம வாழ்க்கையில இப்ப இருக்கிற இந்த புதிய ஏற்பாட்டு ஊழியத்துல உண்டாயிருக்கிற மகிமை நிலைத்து நிற்கும் மகிமை அப்படின்னு சொல்லி இங்க பவுல் சொல்லுகிறார். சரி, அப்படியே வாசிக்கிட்டே வாங்க. 12வது வசனம், நாங்கள் இப்படிப்பட்ட நம்பிக்கை உடையவர்களானத ஆதலால் மிகவும் தாராளமாய் பேசுகிறோம். எப்படி தாராளமா பேசுறோம்? 13வது வசனம், மேலும் ஒளிந்து போவதின் முடிவை இஸ்ரவேல் புத்திரர் நோக்கி பாராதபடிக்கு மோசே தன் முகத்தின் மேல் முக்காடு போட்டுக் கொண்டது போல நாங்கள் போடுகிறதில்லை. அதாவது மோசே மலைக்கு ஏறிட்டு வந்தார்னா ஒரு பிரகாசம் உண்டாயிருக்கும். அந்த பிரகாசத்தை பார்க்க கூடாது, தங்களுடைய முகம் கண்கள் கூசக்கூடாதுன்னு ஜனங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, முக்காடு போட்டுக்கிட்டாங்க. அந்த மாதிரி நாங்க முக்காடு போடுறது இல்ல, ஜனங்க எங்களை பார்க்க கூடாதுன்னு முக்காடு போடுறது இல்ல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகே, 14வது வசனத்துக்கு வாங்க. அப்படி முக்காடு போட்டுக்கிட்டு ஊழியம் செஞ்ச மோசே மூலமா செய்யப்பட்ட ஊழியத்துல ஜனங்க என்ன பண்ணாங்க, அவர்களுடைய மனது கடினப்பட்டது அப்படின்னு சொல்லி பவுல் சொல்றாரு. அவங்களால அந்த கற்பனைகளுக்கும் நியாயப்பிரமாணத்துக்கும் கீழ்ப்படிய முடியல. அது மாத்திரம் இல்ல, இந்நாள் வரைக்கும் பழைய ஏற்பாடு வாசிக்கப்படுகையில் அந்த முக்காடு நீங்காமல் இருக்கிறது, அது கிறிஸ்துவினாலே நீக்கப்படுகிறது. மோசே முகத்துல, அதாவது தேவன் ஒளியா இருக்கிறார், அவர் ஒளியிலிருந்து கொஞ்சம் லைட்டா மோசே வாங்கிட்டு வந்திருக்கிறான். அவன் முகத்தையே பார்க்க முடியாம ஜனங்க என்ன பண்ணிட்டாங்க, முக்காடு போட்டுக்கிட்டாங்க. ஏன் முக்காடு போடுறாங்கன்னா, மோசே நியாயப்பிரமாணத்தை பெற்றுக்கொண்டு வரும்போது அவன் முகம் பிரகாசித்தது. தேவன்கிட்ட பேசி நியாயப்பிரமாணங்களை பெற்றுக்கொண்டு வந்த பொழுது அவன் முகம் பிரகாசித்தது. அதை அந்த காலத்து மக்கள் என்ன பண்ணல, பார்க்க முடியாம முக்காடு போட்டுக்கிட்டாங்க. அதை நினைவு கூறும்படி யூதர்கள் இன்று வரைக்கும் நியாயப்பிரமாணத்தை வாசிக்கும் போது, அதாவது நமக்கு கொடுக்கப்பட்ட பழைய ஏற்பாடாகிய 37 நூல்கள், முக்கியமா ஆதியாகமத்திலிருந்து உபாகமம் வரைக்கும் மோசேயின் ஆகமங்கள், மோசேயின் நூல்கள் அப்படின்னு பேரு. அதை வாசிக்கும் போது முக்காடு போடாம வாசிக்க மாட்டாங்க. சரி, இதுதான் 14வது வசனத்துல பாருங்க.
15வது வசனம், மோசேயின் ஆகமங்கள் வாசிக்கப்படும் போது, அதாவது நிறைய பேர் சொல்றாங்க இல்லையா, டோரா அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, எபிரேய மொழியில அதுக்கு பேர் அதான் டோரா அப்படின்னா 5 ஆகமங்கள். சரிங்களா? சோ எபிரேய மொழி வேதாகமம், அதாவது நம்முடைய பழைய ஏற்பாடு அப்படின்னு சொல்றது தனக் அப்படின்னு சொல்லி எபிரேய மொழியில அழைக்கப்படுகிறது. தனக் அப்படின்னா தோரா, அடுத்தது நெவி, அடுத்தது கேத்துவீம் அப்படின்னு சொல்லுவாங்க. தோரா என்றால் 5 ஆகமங்கள், பஞ்ச ஆகமங்கள், ஆதி ஆகமத்திலிருந்து உபாகமம் வரைக்கும் இருக்குது. கேத்துவீம் என்றால் புத்தகங்கள், நெவீம் என்றால் தீர்க்க தரிசனங்கள். சரிங்களா? சோ டோரா, நெவீம், கேத்துவீம், தனக் என்று சொல்லுவார். சோ நியாயப்பிரமாணம், அடுத்தது தீர்க்க தரிசனங்கள், அடுத்தது புத்தகங்கள், சரித்திரம், கவிதை, இது எல்லாமே சேர்ந்து வரும். சரிங்களா? இப்போ பழைய ஏற்பாட்டு வேதம், அதாவது எபிரேய மொழி வேதம் 3 பிரிவாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. முக்கியமா மோசேயின் ஆகமங்கள் வாசிக்கப்படும் போது அப்படின்னு பவுல் தெளிவா சொல்றாரு. ஆதி ஆகமத்திலிருந்து உபாகமம் வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் ஒரு யூதன் வாசிச்சா முக்காட்டை போட்டுக்கிறான். ஏன்னா அவனுக்கு ஒரு ஞாபகம் என்னன்னா, மோசே தேவனை சந்தித்து நியாயப்பிரமாணத்தை பெற்றுக்கொண்டு வந்தார். இவ்வளவு அருமையான நியாயப்பிரமாணம் கொடுக்கப்படும் போது மோசே முகத்திலே மகிமை பிரகாசம் இருந்தது. அதை ஜனங்க நோக்கி பார்க்க முடியல. தேவனை முகமுகமா சந்திச்சுட்டு வந்தானே, அது எவ்வளவு பயங்கரமா இருந்துச்சு. அப்போ அந்த சந்திப்புலதான் இந்த நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்டதுன்னு நினைவு கூர்ந்து தேவனை மகிமைப்படுத்தும்படி அந்த முக்காடு போட்டுக்கிறாங்க. அப்படி முக்காடு போட்டு நியாயப்பிரமாணத்தை கனம் பண்ணுகிறார்கள். ஆனால் அவர்கள் கீழ்ப்படிய தவறுகிறார்கள். அதனாலதான் வசனம் சொல்லுது, 14வது வசனம், அவர்களுடைய மனது கடினப்பட்டது. Okay, right. ஆனா இப்ப என்ன நடக்குது? 16வது வசனம், அவர்கள் கர்த்தரிடத்தில் மனம் திரும்பும் போது அந்த முக்காடு எடுபட்டு போம். 17வது வசனம், கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு. 18வது வசனம், நாம் எல்லாரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியிலே காண்கிறது போல கண்டு ஆவியாய் இருக்கிற கர்த்தரால் அந்த சாயலாகத்தானே மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபப்படுகிறோம். இதையெல்லாம் வாசிக்கும் போது இந்த ஒன்லி ஜீசஸ், அதாவது இயேசு நாம சபைகள், இவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்க, அவர் தான் இவரு, இவர் தான் அவரு, அவர் தான் இவரு அப்படின்னு சொல்லி கதையை வந்து என்ன பண்ணுவாங்க, சுத்தி வளைச்சு மூடிடுவாங்க. சோ திரித்துவத்தை மறுதளிப்பாங்க. ஆனா நான் சில மொழிபெயர்ப்புகள், மற்ற மொழிபெயர்ப்புகளை வாசிக்கும் போது புரிந்து கொண்டது, இங்க திரித்துவம் தெளிவாக கூறப்பட்டிருக்கிறது. சரிங்களா? 16வது வசனத்தை நல்லா கவனிங்க. நம்ம வேதாகமத்திலையும் பிற மொழிபெயர்ப்புகளையும் சேர்த்து படிக்கும் போது ஒரு தெளிவான அறிவு உண்டாகிறது. சரி, 16வது வசனம், அவர்கள் கர்த்தரிடத்தில் மனம் திரும்பும் போது அந்த முக்காடு எடுபட்டு போம். சரிங்களா? இது திருவிவிலியம் டிரான்ஸ்லேஷன், அதாவது கேத்தலிக் டிரான்ஸ்லேஷன் எப்படி இருக்கும்னா, அவர்கள் ஆண்டவரிடத்தில் மனம் திரும்பும் போது அந்த முக்காடு எடுபட்டு போ. ஓகே, அப்ப கர்த்தருங்களுக்கு பதிலா ஆண்டவர் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. 17வது வசனம், கர்த்தரே ஆவியானவர் அப்படின்னா கர்த்தர்னு புதிய ஏற்பாட்டுல நம்மளை பொறுத்த வரைக்கும் என்ன வருது? கர்த்தர் ஆகிய இயேசு கிறிஸ்து. அப்ப கர்த்தரிடத்தில் மனம் திரும்பும் போதுன்னா அப்ப இயேசு கிறிஸ்துவினிடத்தில் மனம் திரும்பும் போது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்குவோம். ஆனா அப்படி நம்ம புரிஞ்சுக்க கூடாது. இந்த வார்த்தை 17வது வசனத்தில் உள்ள வார்த்தையை கவனிங்க, கர்த்தரே ஆவியானவர். அப்போ 16வது வசனத்திலையும் 17வது வசனத்திலையும் இருக்கிறத சேர்த்து நம்ம பார்த்து புரிஞ்சுக்கணும். கத்தோலிக்க மொழிபெயர்ப்புல எப்படி இருக்குதுன்னா, அவர்கள் ஆண்டவரிடத்தில் மனம் திரும்பும் போது அந்த முக்காடு எடுபட்டு போ. 17வது வசனம் ஆண்டவரே ஆவியானவர்னு வரல. இங்கு ஆண்டவர் என்னும் வார்த்தை தூய ஆவியாரை குறிக்கும் அப்படின்னு பவுல் எழுதுறாரு கிரேக்க மொழியில. அதாவது கர்த்தரே ஆவியானவன் சிம்பிளா முடிஞ்சிருக்கு. ஆனா பவுல் என்ன சொல்ல வர்றாருன்னா, முன்னாடி வசனத்துல கர்த்தரிடத்தில் மனம் திரும்பும் போது நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த கர்த்தர் அப்படிங்கிறது இந்த இடத்துல இயேசுவை குறிக்கல, ஆவியானவரை குறிக்குது அப்படின்னு சொல்லி பவுல் எழுதுகிறார். இது முடிஞ்சிருச்சுன்னா இந்த ஒரு பகுதி, அதாவது கர்த்தரே ஆவியானவர் அப்படின்னு அரைக்கால் புள்ளி இருக்கு இல்லைங்களா, செமிகோலன், அந்த செமிகோலன் முடிஞ்சதுன்னா அடுத்தது கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு. இங்க கர்த்தருடைய ஆவினா பரிசுத்த